புவி வளர்த்த வாழ்க. போரில் வென்று தன்னோட வீரர்கள் கொடுத்த பரிசை பார்த்து தன் உயிரையே மாய்த்து கொண்ட ஒரு அரசருக்கு சிவபெருமான் நாயன்மார்கள் வரிசையில இடம் கொடுத்திருக்காரு. அப்படி எதை பார்த்து அவர் தன் உயிரை மாய்த்து கொண்டார்? அதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? அதை தான் இன்றைய நாயன்மார்கள் பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். உறையூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை ஆண்ட மன்னன் தான் புகழ் சோழர். சிவபக்தியில சிறந்து விளங்கக்கூடியவர். அதைவிட சிவனடியார்கள் மீது அளவற்ற பக்தி கொண்டு அவங்களோட சேவையே தன்னோட கடமை அப்படின்னு வாழ்ந்துட்டு வரக்கூடியவர். அண்டை நாடுகள் எல்லாத்தையுமே வெற்றி கொண்டு அவங்க கிட்ட இருந்து திரை வசூல் செய்து ரொம்ப செம்மையா வீரதீரத்தோடு ஆட்சி புரிந்து வந்தார். ஒரு நாள் ஆனிலையப்பர் அப்படின்ற சிவாலயத்தில் எழுந்தருளியிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு மலர்கள் சாத்துறதுக்காக பூக்குடலையில் மாலைகளை எடுத்துட்டு போன சிவகாமி ஆண்டார் அப்படின்றவர் வீதி வழியே நடந்து செல்லும் போது அந்த வழியா வந்த ராஜாவோட பட்டத்து யானை அந்த அடியவர்கிட்ட இருந்து பூக்குடலைய பிடுங்கி மிதிச்சு நாலா பக்கமும் எரிஞ்சிருது. சிவகாமி ஆண்டார் பூக்கள் வீணானதை நினைச்சு கதறி அழும்போது அந்த சத்தம் கேட்டு அங்கு வந்த எறிபத்தர் அப்படின்றவர் எம்பெருமானுக்குரிய மலர்களை மாசுபடுத்திய யானையையும் அதனோடு வந்த யானை பாகர்களையும் தன்னோட கையில வச்சிருந்த மழுவாள தாக்கி கொன்னுடுறாரு. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுமே அந்த இடத்துக்கு வந்த மன்னர் புகழ் சோழர் கையில் மழுவோடு நின்ற எறிபத்தரை பார்த்து சிவனடியார் எப்போதுமே தவறு செய்ய மாட்டார் அப்படின்னு நினைச்சு நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் செய்தது நியாயமே, ஆனால் சிவ அபராதனை செய்ததற்கு யானையையும் பாகர்களையும் தண்டித்ததை விட யானைக்கு சொந்தக்காரனான என்னை தண்டிப்பதே நியாயம் அப்படின்னு கூறி தன்னையும் கொல்றதுக்கு ஆணை பிறப்பிக்கிறார். இத்தனை நல்ல மனசுடைய அரசனுக்கு வேதனை கொடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சு தன் உயிரையே மாய்த்து கொள்ள எறிபத்தர் முயலும் போது ஈசன் அவங்க முன்னாடி தோன்றி உயிரிழந்த யானையையும் பாகர்களையும் உயிர் பெறச் செய்து அவங்களுக்கு அருள் பாலிக்கிறார். இத நாம ஏற்கனவே எறிபத்த நாயனார் வரலாறுல பார்த்திருக்கோம். சிவ அபராதம் மிகப்பெரிய பாவம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் மன்னர் புகழ் சோழர். ஒரு முறை மன்னர் புகழ் சோழர் தன் அமைச்சர்கிட்ட, நமக்கு கீழ்ப்படியாத நம் ஆதிக்கத்தை ஏற்காமல் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஆம் மன்னா, அதிகன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், நமக்கு கீழ்ப்படியாம திரை அனுப்பவும் மறுத்து ரொம்ப இருமாப்போடு இருக்கான் அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. நால்வகை படையோடு சென்று அவன் திமிரை அடக்கி வாருங்கள் அப்படின்னு உத்தரவிடுறாரு ராஜா. சோழர் படைகள் புறப்பட்டு அதிகன் இருக்குமிடம் சென்று அவன் வீரர்களோடு போரிட்டு வெற்றியும் பெறாங்க. போரில் தோற்றதன் காரணமாக உயிருக்கு பயந்த அதிகன் அங்க இருந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். சிக்கிய வீரர்களின் தலையோடு அதிகன் ஆதிக்கத்தை வென்று எடுத்த ஏராளமான பொன் மணி செல்வத்தையும் புகழ் சோழருக்கு காட்டுவதற்காக அமைச்சரோடு வீரர்கள் கொண்டு வராங்க.
வெற்றியோடு திரும்பிய அமைச்சர் அரசரை பணிந்து தாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிதி குவியலை அவரோட பாதங்கள்ல சமர்ப்பிக்கிறாரு. அதோடு எதிரிகளின் தலை குவியல்களையும் காட்டுறாரு. அதை பார்த்ததுமே அரசர் புகழ் சோழருக்கு பெரும் அதிர்ச்சி. அந்த தலை குவியல்களில் இருந்த ஒரு தலை ஜடைமுடியோடு இருந்தது. அந்த தலை ஒரு சிவனடியாருக்கு உரியது என்பது ரொம்ப தெல்ல தெளிவா புரிஞ்சுது. புகழ் சோழர் கண்கள்ல இருந்து கண்ணீர் பொலபொலன்னு கொட்டுது. சிவனடியார்களிடம் அன்பு கொண்டு அவர்களுக்கு தொண்டு புரிந்து வரும் நான் அடியவர் ஒருவருடைய மரணத்திற்கு காரணமாகி விட்டேனே அப்படின்னு நினைச்சு அழுது துடிக்கிறாரு. அடியவருக்கு அபராதம் செய்துவிட்ட நான் இனியும் உயிரோடு இருக்கக்கூடாது என கூறி கதறாரு. அமைச்சர் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அரசர் கேட்கவே இல்லை. தன் அரச பதவிய தன் மகன் கிட்ட ஒப்படைச்சிட்டு தீ வளர்க்க செய்து அந்த அடியவர் தலையை தங்க தட்டில் வைத்து தன் தலைமேல் ஏந்தி அந்த தீயினை மூன்று முறை வலம் வந்து பஞ்சாட்சரம் ஜபித்து கொண்டே தீயின் உள்ள புகுந்துடுறாரு. தன்னோட அடியவர்களிடம் கொண்ட அளவற்ற அன்பின் காரணமாக சிவ அபராதத்திற்கான தண்டனையாக தன் உயிரையே தியாகம் செய்த புகழ் சோழருடைய தூய நெறியை போற்றி எம்பெருமான் அவருக்கு முக்தி கொடுத்து தன்கிட்ட அழைச்சுக்கிறாரு. நாயன்மார்கள் வரிசையிலையும் இடம் கொடுக்கிறாரு. இவரோட குருபூஜை ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. இந்த நிகழ்வை நாம சிந்திக்கும் போது நமக்கு கொஞ்சம் முரண்பாடா கூட தோன்றலாம். போரில் வெற்றி பெறுவதுதான் அரச நீதி. போரில் அனைவரையும் கொல்வது தவறே கிடையாது. அதுதான் ராஜாக்களின் வீரமாவும் இருந்தது. அந்த சிவனடியார் எப்படி இறந்திருப்பார் அப்படின்னு புகழ் சோழர் யோசிக்கவே இல்லை. ஒருவேளை அவர் எதிரி நாட்டு படையில வீரரா கூட வேலை செஞ்சிருக்கலாம். வீரர்கள் போரில் இறந்து போவது ரொம்ப சர்வசாதாரணம். ஆனா சிவனடியாரை கொன்றதுதான் பாவம். அந்த குற்றத்தை யார் செய்து இருந்தாலும் அது ஆட்சி செய்யும் மன்னனையே சேரும் அப்படின்னு ராஜா நினைச்சாரு. சாதாரண மக்களுக்கு இது தவறா தெரிஞ்சாலும் சிவனடியார்களோட பார்வையில இது ரொம்ப சரியான விஷயம்தான். சிவனுக்கு செய்யும் குற்றத்தை விட சிவனடியார்களுக்கு செய்யும் குற்றமே மன்னிக்க முடியாத ஒன்று என்பதை அனைத்து நாயன்மார்களோட பதிவுகளுமே நமக்கு உணர்த்துது. அந்த தப்புக்கான தண்டனையை உடனே அனுபவித்தால் அடுத்த பிறவி என்பது இருக்காது என்பதும் அவங்க நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மைதான். மீண்டும் ஒரு நாயன்மார்கள் பதிவில் நாம சந்திக்கிற வரை ஆனந்தம் ஆத்மானந்தம். நன்றி.